உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். உங்கள் அனைவர் மீதும் இறைவனின் பேரருள் பொழியப்பட பிரார்த்தித்து தொடங்குகின்றேன். வருகின்ற ஜூலை ஆறாம் தேதி மனிதநேய மக்கள் கட்சியின் சார்பாக இரண்டு கோரிக்கைகளை முன்வைத்து மதுரையில் பேரணி, பேரணியினுடைய இறுதியில் மாநாட்டு ஒன்றை நாங்கள் நடத்தவிருக்கிறோம். இந்த இரண்டு கோரிக்கைகளில் முதல் கோரிக்கை, உரிய அரசியல் பிரதிநிதித்துவம் சிறுபான்மை சமூகத்துக்கு வழங்கப்பட வேண்டும் என்பது. இரண்டாவது கோரிக்கை, நாடாளுமன்றத்தில் சட்டமாக ஆக்கப்பட்டிருக்கின்ற வக்ஃபு திருத்த சட்டம், வக்ஃபுகளை முழுமையாக ஒழிக்கக்கூடிய, வக்ஃபு சொத்துக்களை கபலீகரம் செய்யக்கூடிய நோக்கத்தோடு கொண்டு வரப்பட்டிருக்கிறது. அந்த வக்ஃபு திருத்த சட்டம் திரும்ப பெற வேண்டும். இந்த இரண்டு கோரிக்கைகளை வலியுறுத்தி தான் மனிதநேய மக்கள் கட்சியின் சார்பாக ஜூலை ஆறிலே மதுரை மாநகரிலே பேரணியும் மாநாட்டையும் நடத்துகிறோம். அரசியல் பிரதிநிதித்துவத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நில நிலவரப்படி எழுநூற்றி எழுபத்தி ஆறு நாடாளுமன்ற உறுப்பினர்களில் முப்பத்தொம்போது பேர் ம மட்டுமே முஸ்லீம்களாக இருக்கிறார்கள். இவர்களில் ப மாநிலங்களவையில் பதினைஞ்சு பேர் இருக்காங்க, மக்களவையில் இருபத்தி நாலு பேர் இருக்காங்க. இரநூத்தி முப்பத்தி மூணு உறுப்பினர்களை கொண்ட மாநிலங்களவையில், அதாவது ராஜ்யசபாவில் முஸ்லீம்களுடைய சதவீதம் ஆறு புள்ளி நாலு நாலு விழுக்காடு மட்டுமே. ஐநூற்றி நாற்பத்தி மூன்று நாடாளுமன்ற உறுப்பினர்களை கொண்ட மக்களவையில் லோக்சபாவில் நாலு புள்ளி நாலு ரெண்டு சதவீதம் மட்டுமே உறுப்பினர்கள் முஸ்லீம்களாக இருக்கிறார்கள். மொத்தம் இருபத்தெட்டு மாநிலங்கள் இந்தியாவில் இருக்கிறது. இந்த இருபத்தெட்டு மாநிலங்களில் பனிரெண்டு மாநிலங்களிலிருந்தும் மூன்று ஒன்றிய ஆளுகை பகுதி, அதாவது யூனியன் பிரதேசம் என்று ஆங்கிலத்தில் சொல்கிறாங்க, அங்கிருந்து மட்டும்தான் முஸ்லீம்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நடைபெற்ற மக்களவை தேர்தலில் இருபத்தி நாலு முஸ்லீம்கள் மட்டுமே தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க. இது மொத்த மக்களவை உறுப்பினர்களில் நாலு புள்ளி நாலு விழுக்காடு மட்டும்தான். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் எடுக்கப்பட்ட மக்கள் தொகை கணக்கெடுப்பின் அடிப்படையில் இப்போது முஸ்லீம்களுடைய ஒட்டுமொத்த நாட்டில் பதினைந்து விழுக்காடு முஸ்லீம்கள் இருக்கிறார்கள். ஆனால் இந்த பதினைந்து விழுக்காடுக்கேற்ப மாநிலங்களவையிலேயோ அல்லது மக்களவையிலேயோ முஸ்லீம் உறுப்பினர்கள் இருக்கிறார்களா என்றால் நிச்சயமாக இல்லை. இதே போன்றுதான் சட்டமன்றத்திலையும் இதே நிலை தான் இருக்குது. இந்தியா முழுவதும் நாலாயிரத்தி நூற்றி இரு இருபத்தி மூன்று எம்எல்ஏக்கள் இருக்காங்க. நாலாயிரத்தி நூற்றி இருபத்தி மூன்று. இவர்களில் இரநூத்தி தொண்ணூற்றி ஆறு பேர் மட்டுமே முஸ்லீம்கள். ஒட்டுமொத்தமாக பார்க்கும்போது எம்எல்ஏக்கள் இந்தியா முழுவதும் ஏழு புள்ளி பதினெட்டு விழுக்காடு மட்டுமே முஸ்லீம் உறுப்பினர்களாக இருக்காங்க. கணிசமான முஸ்லீம் மக்கள் தொகை கொண்ட மாநிலங்களில் இருந்தும் கூட சரியான அளவுக்கு பிரதிநிதித்துவம் முஸ்லீம்களுக்கு வழங்கப்படவில்லை. இது தொடர்ச்சியாக நடைபெற்று வரக்கூடிய ஒரு நிகழ்வாக இருக்கிறது. தமிழ்நாடு சட்டமன்றத்தில் இரநூத்தி முப்பத்தி நாலு சட்டமன்ற உறுப்பினர்கள் இருக்கிறாங்க. முஸ்லீம்களுடைய மக்கள் தொகை தமிழ்நாட்டில் ஏறத்தாழ ஏழு விழுக்காடு இருக்கின்றது. ஆனால் வந்து இந்த சட்டமன்றத்தில் இரநூத்தி முப்பத்தி நாலு இப்போதைய நான் தமிழ்நாடு சட்டமன்றத்தில் ஏழு முஸ்லீம் உறுப்பினர்கள் மட்டும்தான் இருக்காங்க. ஆனால் உண்மையிலேயே இதற்கு ரெண்டு இரண்டு மடங்கு அதிகமாக பதினாலு முஸ்லீம் சட்டமன்ற உறுப்பினர்கள் தமிழ்நாடு சட்டமன்றத்தில் இருக்க வேண்டும். சட்டமன்றம் நாடாளுமன்றம் மட்டும் இல்லை, நீங்கள் பார்த்தீங்கன்னா உள்ளாட்சி மன்றத்திலையும், அதாவது மாநகராட்சிகள், நகராட்சிகள், பேரூராட்சிகள், இதுலேயும் முஸ்லீம்களுடைய சதவீதம் குறைந்து கொண்டே போகிறது. எடுத்துக்காட்டாக சொல்ல வேண்டுமென்றால் சென்னை மாநகராட்சியில் சென்னை மாநகர பகுதிகளில் அரசு கொடுத்த புள்ளி விவரங்களின்படி முஸ்லீம்களுடைய மக்கள் தொகை சென்னையில் ஏறத்தாழ ஒன்பது ப விழுக்காடு இருக்கிறது. அப்போ இரநூறு எம்சிக்கள், அதாவது இரநூறு வார்டு உறுப்பினர்கள் சென்னை மாநகராட்சியில் இருக்காங்க. இந்த இரநூறு பேரில் பத்து பர்சன்ட் ஒம்பது பர்சன்ட்னா குறைஞ்சது ஒம்பது பர்சன்ட்னே வச்சுக்கிருவோம். பதினெட்டு முஸ்லீம் வார்டு உறுப்பினர்கள் இருக்கணும். ஆனால் இருப்பது நாலே நாலு வார்டு உறுப்பினர்கள் தான். கோயம்புத்தூர், திருச்சி, மதுரை, திருநெல்வேலி, இதுலேயும் இதே நிலை தான். எனவே தான் அரசியல் கட்சிகள் சிறுபான்மை மக்களுக்கு முதல் பிரதமர் பண்டிட் ஜவஹர்லால் நேரு அவர்கள் உரிய பிரதிநிதித்துவம் தர வேண்டும் என்பதை அழுத்தம் திருத்தமாக சொல்லியிருக்கிறார். ஆனால் நீங்கள் பார்க்கும்போது தொடர்ச்சியாக அந்த பிரதிநிதித்துவம் தரப்படுவதில்லை. இதே போல தான் வக்ஃபு திருத்த சட்டம். நான் சொன்னேன், அந்த வக்ஃபு திருத்த சட்டம் வக்ஃபை ஒழிக்கக்கூடிய சட்டம் என்று அதுக்கு பெயரிடுவதே பொருத்தமான ஒன்றாக இருக்கும். ஒரு சொத்து வக்ஃபா இல்லையா என்பதை நிர்ணயிக்கக்கூடிய அதிகாரம் நாற்பதாவது பிரிவு ஏற்கனவே இருந்த சட்டத்தில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த நாற்பதாவது பிரிவையே ஒட்டுமொத்தமாக நீக்கிவிட்டார்கள். அதே போல் வக்ஃபு சட்டங்கிறது ஒரு ஸ்பெஷல் லெஜிஸ்லேஷன், சிறப்பு சட்டம். அந்த சிறப்பு சட்டத்துக்கு லிமிட்டேஷன் ஆக்ட், காலவரை சட்டம் பொருந்தாது. அதாவது ஒரு குறிப்பிட்ட ஆண்டுக்குள்ள ஒரு ஒரு சொத்து தொடர்பான சச்சரவு இருந்தால் நீதிமன்றத்துக்கு போக வேண்டும். ஆனால் சிறப்பு சட்டத்துக்கு அந்த கால அளவு லிமிட்டேஷன் கிடையாது. ஆனால் இந்த திருத்த சட்டத்தில் அந்த லிமிட்டேஷன் பொருந்தாது என்ற விதிமுறையும் கூட எடுத்து விட்டார்கள். இதே போல் மத்திய வக்ஃபு கவுன்சில்லையும் மாநில வக்ஃபு வாரியத்திலையும் முதல் முறையாக முஸ்லீம் அல்லாத உறுப்பினர்கள், இன்னும் சொல்லப்போனால் மத்திய வக்ஃபு கவுன்சிலில் அதை விதிமுறைகளை பார்க்கும்போது ஏறத்தாழ அதில் வந்து ஐம்பத்தி ஓரு விழுக்காடு முஸ்லீம் அல்லாத உறுப்பினர்கள் வர்ற வரைக்கும் வர்ற மாதிரி அதில் திருத்தங்களை கொண்டு வந்திருக்காங்க. இதே போல் வக்ஃபுனுடைய சிஇஓ, சீஃப் எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸர், அவர் வந்து முஸ்லீமாக இருக்கணுங்கிறது ஏற்கனவே இருக்கிற சட்டம், அதையும் தூக்கிட்டாங்க. ஆக இப்படியான ஒரு மோசமான ஒரு சட்டத்தை எதிர்த்து தான் மனிதநேய மக்கள் கட்சியின் சார்பாக வருகின்ற ஜூலை ஆறில் மதுரை மாநகரில் பேரணியும் மாநாடும் நடைபெறுகிறது. இந்த பேரணி மாநாட்டில் லட்சக்கணக்கான மக்கள் திரண்டு நியாயத்திற்காக குரல் எழுப்புவார்கள்.
சார், இப்போ இதெல்லாம் யாரெல்லாம் சார் பங்கேற்க இருக்கிறாங்க? முக்கிய தலைவர்கள் யாராச்சும் வராங்களா?
அதாவது இது முழுக்க முழுக்க மனிதநேய மக்கள் கட்சி நடத்தக்கூடிய பேரணி, பொது மாநாடு. எனவே இதில் எங்களுடைய தலைவர்கள் பங்கு கொள்வார்கள்.
சார், இப்போ வரக்கூடிய நாடா சட்டமன்ற தேர்தலில் வந்து அதிகமாக நீங்கள் சீட்டுகள் கேட்பீங்களா எப்படி?
சார் இப்போ
இல்லை, நான் சீட்டுகள் கேட்கணுன்னா இப்போ நான் சொன்ன தமிழ்நாடு சட்டமன்றத்தில் இரநூத்தி முப்பத்தி நாலு உறுப்பினர்கள் இருக்காங்க. மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி, தமிழ்நாட்டில் உள்ள கணக்கெடுப்பின்படி பதினாலு சட்டமன்ற உறுப்பினர்கள் இருக்கணும். ஆனால் இப்போ வந்து இருப்பது ஏழு தான். எனவே எங்களுக்கு மட்டுமல்ல, நாங்கள் கூட்டணியில் இப்போது இருக்கக்கூடிய திமுகவாக இருக்கட்டும், காங்கிரஸாக இருக்கட்டும், இடதுசாரி கட்சிகளாக இருக்கட்டும், அனைத்து கட்சிகளுமே தங்களோட தாங்கள் நிறுத்தக்கூடிய வேட்பாளர்களில் முஸ்லீம் வேட்பாளர்களையும் நிறுத்தி அவர்களை வெற்றி பெற வைக்க வேண்டும்ங்கிறது தான் நாங்கள் வைக்கக்கூடிய பொதுவான வேண்டுகோள்.
சார் இப்போ நீங்க ஒரு கோரிக்கை சொல்றீங்க, ஒரு விஷயம் சொன்னீங்க, முஸ்லிம்கள் வந்து ஒரு சட்டமன்ற உறுப்பினராக நாடாளுமன்ற உறுப்பினராக கம்மியா இருக்கிறாங்க. திமுக கூட அதுக்கு ஒரு முக்கிய முக்கிய பங்காற்றவில்லை. ஆனா அவர் தமிழக வெற்றி கழக தலைவர் என்ன சொல்றாருன்னா, கூட்டு ஆட்சியிலையும் பங்கு அதிகாரத்திலையும் பங்கு இருந்தார். அப்படி இருக்கும்போது உங்களுக்கான சட்டமன்ற உறுப்பினருடைய எண்ணிக்கை அதிகரிக்கும்ல, அது போக உங்களுடைய இது எப்படி இருக்கும்?
இல்லை இல்லை அதாவது நாங்கள் வந்து கொள்கை ரீதியாக ஒரு பாசிசத்தை தெளிவாக எந்த சலனமும் இல்லாமல் எதிர்க்கக்கூடிய ஒரு கூட்டணியில் இருக்கின்றோம். திமுக கூட்டணியை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கு நாட்டில் இருக்கக்கூடிய சூழலில் பாஜகவையும் அதன் கொள்கைகளையும் அதன் திட்டங்களையும் நேர் எதிராக நின்று நியாயத்திற்காக அரசமைப்பு சட்டத்தின்பால் உறுதி கொண்டு அந்த சட்டத்தின் அடிப்படையில் உரிமைகளை கேட்கக்கூடிய பாஜக செய்யக்கூடிய அநீதிகளையும் அக்கிரமங்களையும் பாரபட்சங்களையும் தட்டி கேட்கக்கூடிய ஒரு கட்சி திமுக. அந்த கூட்டணியில் நாங்கள் இருக்கோம். தவெகவை பொறுத்த வரைக்கும் அவர்கள் இப்போது தான் கட்சியை ஆரம்பிச்சிருக்காங்க. அவங்க கொள்கையில் இப்போ என்ன வேணாலும் சொல்லுவாங்க. ஆனால் காலப்போக்கில் தான் அவங்களை பற்றியான முடிவு வர வேண்டும். இப்போ வந்து இது போன்ற புதிதாக வரக்கூடியவர்கள் அவர்கள் சொல்லக்கூடிய வார்த்தைகள், அவர்கள் செய்யக்கூடிய செயல்பாடுகள் எல்லாமே ஒரு ஒரு வகையான மறைமுகமான ஒரு அஜெண்டாவோடு அவர்கள் வருகிறார்களா அப்படிங்கிற ஒரு நிலைப்பாட்டை கொண்டு வர கொண்டு வரக்கூடிய செயலில் இருக்கும். யார் வந்து அவருடைய வீட்டில் சோதனை நடத்தினார்களோ, ஒன்றிய அரசின் ஊழியராக இருந்து யார் சோதனை நடத்தினாரோ அவரே கட்சியினுடைய கொள்கை பரப்பு செயலாளராக அறிவிக்கும் போது விஜய் வந்து தமிழக மக்களுடைய நம்பிக்கையை இழந்து விட்டார். அவர் வந்து எடுப்பார் கைப்பிள்ளைங்கிறது இதில் தெளிவாக தெரியுது.
இஸ்லாமியர்களுக்கு உரிய பிரதிநிதித்துவம் வந்து சட்டமன்றத்திலையும் இல்லை, நாடாளுமன்றத்திலையும் இல்லைங்கிறது பரவலான ஒரு பார்வையாக பார்வையாக இருக்குது. இப்போ அது வந்து இப்போ உங்களுக்கு தனித்தொகுதி மாதிரி ஏன் அதை தனித்தொகுதியை நம்ம வந்து ஏன் வலியுறுத்தக்கூடாது?
நிச்சயமா நல்ல கேள்வி. அதாவது ஐநாவினுடைய பல்வேறு அமைப்புகள் இருக்குது. அப்போ அந்த ஐநாவினுடைய பல்வேறு தீர்மானங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டில் ரெண்டாயிரத்தில் ஐநா வெளியிட்டிருக்கக்கூடிய பல பிரகடனங்கள், உதாரணமாக சொல்ல வேண்டுமென்றால் அதாவது United Nation Declaration of Minority Rights, அதாவது சிறுபான்மை உரிமைகளுக்கான ஐநாவினுடைய பிரகடனம். அந்த பிரகடனத்தில் மிக தெளிவாக சிறுபான்மையினராக மக்கள் வாழக்கூடிய, அது பல்வேறு நாடுகளில் பல வகையான சிறுபான்மையினர்கள் இருக்காங்க. அந்த நாடுகளில் ப்ரொபோர்ஷனேட் ரிசர்வேஷன், அதாவது விகிதாச்சார அடிப்படையில் தொகுதிகள் வழங்கப்பட வேண்டும் அப்படிங்கிற ஒரு திட்டத்தை ஐநா மன்றம் வெளியிட்டிருக்கிறது. ஒரு கால் நீங்கள் வந்து ப்ரொபோர்ஷனேட் ரிசர்வேஷன் விகிதாச்சார முறையில் தொகுதிகளை வழங்க இயலாவிட்டால் நீங்கள் சிறுபான்மை மக்களுக்கு தனி தொகுதிகளை வந்து வழங்க வேண்டும் என்று ஐநா மன்றத்தினுடைய பிரகடனம் சொல்கிறது. அதில் குறிப்பாக இந்தியாவை மேற்கோள் காட்டி பட்டியலின மக்களுக்கு எப்படி வந்து தனி தொகுதிகள் இருக்கிறதோ அதே போல் இந்தியாவில் உள்ள சிறுபான்மையினர்களுக்கு தனி தொகுதி அளிக்கப்பட வேண்டும் என்பது மனிதநேய மக்கள் கட்சி சொல்லக்கூடிய செய்தி அல்ல. இந்தியாவும் ஏற்றுக்கொண்டு இந்தியாவும் கையொப்பமிட்டிருக்கின்ற, உதாரணமாக சொல்லணும்னா International Covenant on Civil and Political Rights, ஐசிசிபிஆர்னு சொல்லுவாங்க. அதாவது சிவில் மற்றும் அரசியல் உரிமைகளுக்கான ஐநாவினுடைய பிரகடனம், உடன்படிக்கை, உடன்பாடு. அதுலேயும் மிக தெளிவாக ஒன்று, நீங்கள் விகிதாச்சார அடிப்படையில் ப்ரொபோர்ஷனேட் ரிசர்வேஷன் கொடுங்க, இல்லாவிட்டால் அது கொடுக்க முடியாவிட்டால் நீங்கள் வந்து சிறுபான்மையினர்களுக்கு முன்னுரிமை வழங்கி அவர்களுடைய தனி தொகுதி கொடுக்க வேண்டும். அவர்கள் வெற்றி பெற வாய்ப்பு வாய்ப்புகளை ஏற்படுத்தக்கூடிய வகையில் அதனுடைய உச்ச வரம்புகளை எல்லாம் கூட நீங்கள் வந்து தளர்த்த வேண்டும் என்று ஐநா சொல்கிறது. அதை தான் நாங்களும் வலியுறுத்துகிறோம்.
அப்ப விஜய் வந்து பாஜகவுக்கு தான் அந்த பாஜகவுக்காக தான் கட்சியை தொடங்கி இருக்காரு, அதுக்கு அரசியல் நிற்கிறாரு அப்படின்னு சொல்ல வரீங்க.
அதாவது யார் அவருடைய வீட்டில் வந்து வருமான வரி சோதனை செய்தாரோ அவரே வந்து இன்று அந்த கட்சியில் இணைத்து கொள்கை பரப்பு செயலாளராக அவருக்கு கட்சியில் சேர்ந்த உடனேயே ஒரு அரசு அதிகாரிக்கு கொள்கை பரப்பு செயலாளர் பொறுப்பை முன்னாள் அரசு அதிகாரிக்கு கொடுக்கிறாருன்னா அதில் வேற என்ன அர்த்தத்தை எடுத்துக்கொள்ள முடியும்?
சார், அவருடைய
அவர் அவரை பாஜக இயக்குகிறது என்பதற்கு இதெல்லாம் தெளிவான எடுத்துக்காட்டாக இருக்கிறது.
அவர் பணியை ரத்து செஞ்சுட்டு தான் சார் வந்திருக்காரு.
ஆமாம், ரத்து செஞ்சு தோறதுன்னா அது ஒன்றும் பிரச்சனை.
இப்ப அண்ணாமலையுமே பணி அவருடைய ஐபிஎஸ் பதவியை ரத்து செஞ்சுட்டு பாஜக இணைஞ்சாரு.
ஆமாம் ஆமாம்,
ஆனா இவரை தன்னை வந்து முற்றிலுமா அந்த அரசு அதிகாரிகள் பொறுப்புல இருந்து விடுவிச்சுட்டு தானே கட்சியில சேர்ந்தாரு.
அதை விட பெரிய லாபங்க இருக்குது. அது பெரிய லாபத்தை கொடுத்துருப்பாங்க. அது என்னங்கிறது வெளிப்படையாக தெரியாது.
சார் இல்ல, நேத்து அவர் விகடன்ல ஒரு இன்டர்வியூ கொடுத்திருக்காரு. அதுல என்ன சொன்னாருன்னா, நான் அந்த ரைடுக்கு போல, அந்த கூட இருந்த ஆபீசர் என்னோட சக பணியாற்றினவர், நான் அது கிடையாது அப்படின்னு அவரு வெளிப்படையா சொல்லியிருக்காரு.
ஆமாம், அவர் படம் இல்லையாமாப்பா?
இல்ல, அந்த வீடியோல இருக்கிறதே நான் இல்லைன்னு சொல்றாரு.
அது இல்லை, மார்ஃபிங். அது தெளிவாக நீங்கள் வந்து அந்த வீடியோ போட்டு பார்த்து அவர் படத்தை பாருங்கள்.
அவர் அந்த வீடியோல அவர் அந்த வீடியோல இருக்கிறதே நான் இல்லைன்னு நேத்து பேட்டி கொடுத்திருக்காரு.
இது இதெல்லாம் வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய என்னது ரொம்ப இதாக சொல்லணும்னா ஏற்றுக்கொள்ளக்கூடிய வாதமே இல்லை.
சார், இப்போ
வேறு வார்த்தை பயன்படுத்தணும், அதை பயன்படுத்த விரும்பலை. அவர் வந்து இந்த விஷயத்தில் ஒரு நாடகம் ஆடுகிறார். மக்கள் தெளிவாக பார்க்குறாங்க. இப்போ அவருடைய குளோனா அங்கே போனார்.
இப்போ இந்துத்துவ அஜெண்டா வந்து ரொம்ப தீவிரமாக கூர்மைப்படுத்தப்படுது. அது பல்வேறு முனைகளில் வந்து இப்போ அமித்ஷா கூட இன்னைக்கு வந்துட்டு போனாரு. அது அப்போ அப்போ தொட்டு வந்து திருப்பரங்குன்றமலையும் அவர் பேசிட்டு இருக்கிறாரு. அந்த அடிப்படையில் பார்க்கும்போது இஸ்லாம் அமைப்புகள் இன்னும் பெரிய அளவில் பிளவுபட்டு இருக்கீங்களோ, நீங்கள் ஒன்றுபடலையோ அப்படின்ற ஒரு பார்வை, ஒரு குற்றச்சாட்டு இருக்குது. அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
நிச்சயமாக அப்படியெல்லாம் இல்லை. இஸ்லாமிய அமைப்புகள் மட்டுமல்ல, ஒட்டுமொத்தமாக இந்தியா வந்து ஒரு மதசார்பற்ற நாடாக இருக்கணும், ஜனநாயக நாடாக இருக்கணும். சிறுபான்மையினர்களுக்கான உரிமைகள் எப்படி அரசமைப்பு சட்டத்தில் உறுதிப்படுத்தப்பட்டிருக்கிறதோ அது நிலைநாட்டப்பட வேண்டும் என்பதில் நம்பிக்கை இருக்கக்கூடிய முஸ்லீம் அமைப்புகளாக இருந்தாலும் சரி, முஸ்லீம் அம் அல்லாத அமைப்புகளாக இருந்தாலும் சரி, எல்லாரும் வெவ்வேறு பேரில் இயங்கினாலும் நோக்கமும் கொள்கையும் ஒன்றாக இருக்கிறது. ஒன்றாகவே அது குறித்தான எதிர்ப்புகளையும் அதற்கு குறித்தான எதிர்வினைகளையும் ஆற்றி வருகிறோம்.
தொடர்ந்து சார் தொடர்ந்து பாஜக அதிமுக ஒரு கூட்டணி வச்சிருக்கு, இருபத்தாறுல நாங்க தான் வெற்றி பெறுவோம் அப்படின்னு அழ- அழுத்த அழுத்த திருத்தமா சொல்றாங்க.
அதில் எந்த பிளவும் இல்லை.
இது எப்படி பாக்குறீங்க?
அப்படிதான் கடந்த காலங்களிலும் சொல்லியிருக்காங்க. ஆனால் தமிழ்நாடு மக்கள் மிக தெளிவான ஒரு பார்வையில் இருக்காங்க. இந்த ஆட்சியில், திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில் மக்களுக்கு தேவையான நலத்திட்டங்கள் மிக சிறப்பாக இதுவரை செல்லாத அளவுக்கு சென்று கொண்டிருக்கிறது. உதாரணமாக சொல்லணும்னா மகளிருக்கான பேருந்து வசதிங்கிறது எல்லாருக்குமே தெரியும், இலவச பேருந்து. அது மட்டும் இல்லை, பள்ளிக்கூட மாணவர்கள், கல்லூரி மாணவர்களுக்காக இந்த அரசு அவர்களை வந்து தொடர்ந்து அவர்கள் இடைநிற்றல் இல்லாமல் கல்வியை கற்க வேண்டும் என்பதற்காக ஏராளமான அரசு நலத்திட்டங்களை அவர்களுக்கு வகுத்து கொடுத்திருப்பது தமிழ்நாட்டில் ஏற்கனவே வட மாநிலங்களோடு ஒப்பிடும்போது கல்வி நிலையில் நாம் உயர்ந்து தான் இருக்கிறோம். இப்போ கூட கொஞ்சம் உயர்ந்து இருக்கின்றோம். அதாவது உயர்நிலை பள்ளிக்கூடத்தை முடித்துவிட்டு கல்லூரிக்கு செல்லக்கூடிய அந்த கிராஸ் என்ரோல்மெண்ட் ரேட்டுன்னு சொல்லக்கூடிய அந்த மொத்த சேர்க்கை விகிதத்தில் இந்தியாவிலேயே முதலிடத்தில் தமிழ்நாடு இருக்குன்னா தொடர்ச்சியாக தமிழ்நாட்டில் செய்யப்பட்டு வரக்கூடிய நலத்திட்டங்கள் அதற்கு காரணமாக இருக்கிறது. இப்போ அது இன்னும் கூடுதலாக பலமாக திராவிட முன்னேற்ற கழக அரசு மாணவர்களுக்கு செய்து வரக்கூடிய அந்த நலத்திட்டங்கள் அதை மேலும் உயர்த்துவதற்கும் வலுப்படுத்துவதற்கும் உதவியாக இருக்குது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அரசு கல்லூரிகளிலும் சரி மற்ற கல்லூரிகளிலும் சரி முன்னெப்போதும் இல்லாத அளவுக்கு அதிகமாக மாணவர்கள் படி கல்லூரி படிப்பை சேர்வதற்கான அந்த விண்ணப்பங்களை கொடுத்து வருகிறார்கள்ங்கிற செய்திகளை உங்களுக்கே நல்லா தெரியும். இதெல்லாம் வந்து இந்த ஆட்சி வந்து ஒரு நிலையான தமிழ்நாட்டினுடைய முன்னேற்றத்தை எண்ணத்தில் கொண்டு செய்யப்படக்கூடிய ஒரு ஆட்சிங்கிறதுனால இவையெல்லாம் நல்ல சிறப்பாக போகிறது. இந்த நேரத்தில் முதலமைச்சருக்கும் தமிழ்நாடு அரசுக்கும் ஒரு நன்றியை தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். நீண்ட காலமாக தமிழ்நாட்டுக்கு வெளியே அயலகத்தில் பணியாற்றக்கூடிய நம்முடைய தமிழர்கள், குறிப்பாக தொழிலாளர் மக்கள், அவர்கள் வந்து தமிழ்நாட்டில் அவர்கள் முதலீடு செய்வதற்கான, அங்கே இருக்கும்போதே முதலீடு செய்வதற்கான ஒரு வாய்ப்பை எங்களுக்கு தர வேண்டும். அதே போல் எங்களுக்கு வந்து இந்த ஓய்வூதிய திட்டம் அமல்படுத்த வேண்டும். அதே போல் அங்கே பணியாற்றும் போது அவர்களுக்கு விபத்து ஏற்பட்டால் அதற்கான காப்புறுதி திட்டங்கள்லாம் அமல்படுத்தணும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கை வச்சாங்க. இதை நான் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு தெரிவித்தேன். என்னுடைய கோரிக்கைகளை எல்லாம் ஏற்று அரசு இரண்டு தினங்களுக்கு முன்பு ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறது. அதற்காக மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கும் நான் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை இந்த சந்தர்ப்பத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன்.
மதுரைக்கு வந்த அமித்ஷா வந்து ஒரு காரசாரமா ஒரு விவாதம் வச்சு பேசினாரு. ஆஹ் குறிப்பா வந்து திமுக கடுமையாக விமர்சனம் பண்ணாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தல் அறிக்கையை ஆஹ் வச்சுட்டு ஆஹ் பத்து சதவீதம் தான் வந்து அவங்க தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்றிருக்காங்க. ஆனா தொண்ணூறு சதவீதம் நிறைவேற்றதா சொல்லியிருக்காங்க. பொதுவெளியில வெளியிட முடியுமான்னு சொல்லி
நிச்சயமாக பொதுவெளியில் பல விஷயங்களை தமிழ்நாடு அரசு வெளியிட்டுட்டு இருக்கு. இப்படி திமுக ஆட்சியை பற்றி பேசுவதற்கு அமித்ஷாவுக்கு பாஜகவுக்கு எந்த தகுதியும் இல்லை. காரணம், அவர்களுடைய தேர்தல் அறிக்கையில் சொல்லப்பட்டதற்கு மாற்றமாக நிறைய விஷயங்களை செஞ்சுட்டு இருக்காங்க. அதை வந்து விரிவாக இன்னொரு செய்தியாளர் கூட்டத்தில் பேசுகிறேன். நன்றி.